கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. தேவ ஆலயமானது ஏன் தேவனுடைய வீடாக மாற வேண்டும் என்று இந்த பதிவில் காண்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். முதலில் தேவாலயம் பற்றி பார்ப்போம். ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் வசனம் பதினாறு பதினேழில், நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கின்றது, நீங்களே அந்த ஆலயம். இதிலிருந்து உண்மையான தேவனுடைய ஆலயம் என்பது கிறிஸ்து இயேசுவினால் மீட்டு கொள்ளப்பட்டவர்களும் விசுவாசத்தினால் நீதிமான்களாக்கப்பட்டவர்களுமான கிருபையின் பிரமாணத்துக்குரிய ஆவிக்குரியவர்கள் என்று அறிகிறோம். மேலும் ஒன்று கொரிந்தியர் ஆறு பத்தொன்பது மற்றும் இருபதாம் வசனங்களில் எழுதியிருக்கிறபடி, உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாக இருக்கிறதென்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா? கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்களே. ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். இதிலிருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கிரயத்துக்கு கொல்லப்பட்ட நம்முடைய சரீரமானது தேவனுடைய பரிசுத்த ஆவியானவர் தங்கி இருக்கின்ற ஆலயமாக இருக்கின்றது. நாம் ஒவ்வொருவரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிலைத்திருக்கும் பொழுது தேவனுடைய ஆலயமாக இருக்கிறோம். பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய ஆலயமாக இருக்கின்ற நாம் எப்படி தேவனுடைய வீடாய் மாறுகிறோம் என்கிற ரகசியத்தை பார்ப்போம். ஒன்று நாளாகமம் பதினேழாம் அதிகாரம் வசனம் பத்து, பதினாறு மற்றும் பதினேழில், உன் சத்துருக்களை எல்லாம் கீழ்ப்படுத்தினேன், இப்போதும் கர்த்தர் உனக்கு ஒரு வீட்டை கட்டுவார் என்பதை உனக்கு அறிவிக்கின்றேன். அப்பொழுது தாவீது ராஜா உட்பிரவேசித்து கர்த்தருடைய சமூகத்திலிருந்து, தேவனாகிய கர்த்தாவே, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம். தேவனே, இது இன்னும் உம்முடைய பார்வைக்கு கொஞ்சமாய் இருக்கிறது என்று தேவனான கர்த்தராயிருக்கின்ற நீர் உமது அடியானுடைய வீட்டை குறித்து வெகு காலமாயிருக்கும் காலத்து செய்தியையும் சொல்லி என்னை மகா மேன்மையான சந்ததியின் மனுஷனாக பார்த்தீர் என்று எழுதியிருக்கிறபடி, தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்ற புருஷனாகிய தாவீதுக்கு தேவன் அறிவித்தார். அவனுடைய வெகு காலத்திற்கு பின்பு உண்டாகப் போகிற மகா மேன்மையான சந்ததி என்பது கலாத்தியர் மூணு பதினாறு மற்றும் பத்தொம்போதில் பார்க்கிறபடி அந்த சந்ததி கிறிஸ்துவே.
அதுபோல கிறிஸ்து இயேசுவினால் மீட்கப்பட்ட அனைவரும் வாக்குத்தத்தத்தின்படி அவருக்கு சந்ததியாயும் சுவிகார புத்திரராயும் இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, தாவீதுக்கு தேவன் வாக்களித்தபடி ஆவிக்குரிய சந்ததியாகிய நமக்கு அந்த வீடு கிறிஸ்து இயேசுவின் வீடும் தேவனுடைய வீடுமாய் இருக்கின்றது. ஒன்று தீமோத்தேயு மூணு பதினைந்தில் தாமதிப்பேனாகில் தேவனுடைய வீட்டில் நடக்க வேண்டியவைகளை நீ அறியும்படி இவைகளை உனக்கு எழுதுகிறேன். அந்த வீடு ஜீவனுள்ள தேவனுடைய சபையாய் சத்தியத்திற்கு தூணும் ஆதாரமாய் இருக்கின்றது. இதிலிருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேவனுடைய வீடாகிய சபையானது சத்திய வசனத்துக்கு தூணும் ஆதாரமாய் இருக்கிறது என்பதை அறிகிறோம். மேலும் போடப்பட்டிருக்கின்ற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறே அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாது என்று ஒன்று கொரிந்தியர் மூணு பதினொன்னில் எழுதியிருக்கிறபடி இயேசு கிறிஸ்துவே அந்த வீட்டுக்கு அஸ்திபாரமாக இருக்கின்றார். இப்பொழுது தேவனுடைய வீடாகிய சத்தியத்திற்கு சாட்சி கொடுக்கின்ற சபைகளில் உள்ள தூண்கள் யார் என்று பார்ப்போம். கலாத்தியர் ரெண்டு ஒன்பதில் எனக்கு அளிக்கப்பட்ட கிருபையை அறிந்தபோது தூண்களாக எண்ணப்பட்ட யாக்கோபும் கேபாவும் யோவானும் என்று பார்க்கிறபடி தேவனுடைய வீடாகிய சபையிலே சத்திய வார்த்தையினாலும் வசனத்தினாலும் நிரப்பப்பட்ட தேவ மனிதர்கள் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவாகிய அஸ்திபாரத்தின் மேல் நிலைநிறுத்தப்பட்ட தூண்களாய் இருக்கின்றார்கள். மேலும் தனித்தனியே தேவனுடைய ஆலயமாய் இருக்கின்றவர்கள் ஒன்று கொரிந்தியர் அதிகாரம் பத்து வசனம் பதினாறு பதினேழில் எழுதியிருக்கிறபடி நாம் ஆசிர்வதிக்கின்ற ஆசீர்வாதத்தின் பாத்திரம் கிறிஸ்துவனுடைய இரத்தத்தின் ஐக்கியமாய் இருக்கிறதல்லவா? நாம் பிற்கின்ற அப்பம் கிறிஸ்துவனுடைய சரீரத்தின் ஐக்கியமாய் இருக்கிறதல்லவா? அந்த ஒரே அப்பத்திலே நாம் எல்லாரும் பங்கு பெறுகிறபடியால் அநேகரான நாம் ஒரே அப்பமும் ஒரே சரீரமுமாய் இருக்கிறோம். மேலே காண்கிறபடி அநேகராகிய நாம் தனித்தனியே தேவனுடைய ஆலயமாய் இருக்கின்ற நாம் தேவனுடைய வீட்டிலே கிறிஸ்துவின் மாம்சத்தை புசித்து அவருடைய இரத்தத்தை நாம் பானம் பண்ணும்போது நாம் எல்லோரும் ஒரே சரீரமாய் மாறி போகிறோம். இந்த ஒரே சரீரத்திற்கு கிறிஸ்து இயேசுதாமே தலையாயிருக்கின்றார். இதுவே தேவனுடைய வீடு. ஆகையினால் பிரியமானவர்களே, எபிரேயர் பத்து இருபத்தி நாலு இருபத்தைந்தில் எழுதியிருக்கிறபடி, மேலும் அன்புக்கும் நற்கிரியைகளுக்கும் நாம் ஏவப்படும்படி ஒருவரை ஒருவர் கவனித்து சபை கூடி வருதலை சிலர் விட்டுவிடுகிறது போல நாமும் விட்டுவிடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம். தேவனுடைய வீடாகிய சபை கூடி வருதல் ஜீவனை சுதந்தரிக்கிறதான தேவ திட்டமாய் இருக்கிறபடியினாலும், என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன் என்று யோவான் ஆறு ஐம்பத்தி நாலில் நம்முடைய இயேசுவானவர் வாக்களித்திருக்கிறபடியினாலும், நாம் ஜீவனுக்குள் பிரவேசிக்க வேண்டுமானால் தேவனுடைய வீடாகிய சபையிலே ஒரே சரீரமாய் மாறி ஒருவரை ஒருவர் கவனித்து அன்பிலே பரிசுத்தமும் பூர்ணமும் உள்ளவர்களாய் மாறி அவருடைய மாம்சத்துக்கும் இரத்தத்திற்கும் பங்குள்ளவர்களாய் இருந்து சத்தியத்திற்கு தூண்களாய் சாட்சி கொடுத்து கிறிஸ்துவாகிய அஸ்திபாரத்தின் மேல் நிலைத்திருந்து அவர் வருகையிலே நமக்கு அளிக்கப்படும் கிருபையை பற்றி கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா.